ஓ, இந்த நினைப்புலதான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறியா? ம், இதை என்ன செய்யறேன் பாரு. இன்றோடு அழிந்தது உன் அமர காதல், முடிந்தது உன் மோகன வாழ்வு. உன்னை ஏக் துஜேகலிய இந்தி படம் பார்க்க கூட்டிட்டு போனது ரொம்ப தப்பா போச்சு. அதே பாணியில சாம்பல பால்ல போட்டு சலப் சலப்னு குடிக்கிறீங்களோ? உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
ஏய் போரிக்கி பசங்க,
ரொம்ப தேங்க்ஸுங்க என்னை காப்பாத்தினதுக்கு.
பொண்ணுங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். வண்டியில இருமா.
எனக்கு அவங்களும் வண்டியில ஏறுறாங்க.
ஏறட்டுமா, அவங்களும் நம்ம ஆளுங்க தான். எல்லாம் இந்த தலைவனோட ஏற்பாடு. யார்ப்பா அது கடை வாசல குதிங்கன்னு அசிங்கம் பண்றது? போய் மரப்புல உட்காரு போ. மாறி என்ன மாறி தலை மேல துண்டு போட்டு குந்திங்கன்னா ஏன்டா கைத போன வாரம் தான் கை மேல அடிச்சு சத்தியம் பண்ண போய் குடிக்க மாட்டேன்னு இப்ப சாராய கடை வாசல குந்திக்கிறேன். என்ன அது?
அட ஏன்னா இந்த கோராமைய கேக்குறீங்க? நான் குடிக்கிறத விட்டு ஒரு வாரம் ஆச்சு. இப்போ என் வீட்டுக்காரி ஆரம்பிச்சுட்டா. அவளை அழைச்சிக்கிட்டு போறதுதான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
வெக்கமா இல்ல?
வெக்கமா தான் இருக்குது. அதுக்காக பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லியா கூட்டிட்டு போக முடியும்?
மாறி மாறி வண்டிய போடி வண்டி
எங்க வண்டியா? நமஸ்காரண்டி.
வாயா.
என்னங்கடா அது?
சத்தியமா நான் குடிக்க மாட்டேன்.
என்ன சீல் உடைக்கலையா? எல்லாம் வந்து
என் முறை பொண்ணு மீனாட்சி கழுத்துல நீ தாலி கட்டியா?
என் நிழல தொடவே அவன் யோசிப்பான். பட்டா என் நெஞ்சில கை வைக்கிற நீ நல்ல கழட்டிடுவேன்.
தியாகு, விட்டுருப்பா, விட்டுரு விட்டுரு அவனை. யோ, அறிவு இருக்கா உனக்கு? இந்த பேட்டையில எவ்வளவு பெரிய கிங்கு இவரு. இவராண்ட போய் எதுக்கு வம்பு வச்சுக்கிறேன்?
என் முறை பொண்ணை தள்ளிட்டு போயிட்டான் இந்த ஆளு.
உன் மூஞ்சில என் கைய வைக்க உன்னைய இப்பதான் கண்டுக்கிறேன். உன் முறப்பண்ண தள்ளிட்டு போயிட்டானா.
அப்போ ஜமீன்தார் பையன் நீ இல்லையா?
என்ன இந்த ஆள் மென்டலா தாறுமாறா பேசிக்கிறான். டென்ஷனை கலப்பாத வானா பாட்டில் பறக்கும்.
தப்பா எடுத்துக்காதுப்பா, மிஸ்டேக் பண்ணினேன். என்ன ஆச்சுன்னு நான் சொல்றேன்.
உன்ன மாதிரி தெருவிஸ் இல்லாத கம்யூனிட்டியா சர்வீஸ்ல பார்த்ததுலப்பா. பட் மீனாட்சி உன் முறை பண்ணுங்கிற மடக்கி குனிய வச்சு மஞ்ச கைத்த அவ கழுத்துல கட்டுவியா? அதை விட்டு போட்டு எவனோ தள்ளிட்டு போயிட்டான் ஒப்பாரி வைக்கிறியா?
என்ன பண்றது தியாகு, நான் போறதுக்குள்ளதான் அங்க ரேஞ்சே மாறி போச்சே.
பாக்கெட்ல நல்லா துட்டு வச்சுக்கிற.
ஆ கீது,
எய்தாப்ல இருக்க மருந்து கடையில, ஏய் முழுசா கேட்டா மூதேவி, எய்தாப்ல இருக்க மருந்து கடையில எலிப்பாச்சானான்னு கேளு, தம்மா மடிச்சு கொடுப்பான். அதை வாங்கி உள்ள தலைங்க ஓரமா படுத்தினா ரெண்டாம் நாள் மில்க்.
என்ன சாவ சொல்றியா நீ?
இருந்தாப்ல மட்டும் என்ன பண்ண போற?
தியாகு, மீனாட்சியை கட்டிக்கணும்னு சும்மா விடக்கூடாது, அவனை ஒரு வழி பண்ணி ஆகணும்.
அட செத்தவனு ஜோசியம் பாக்குறவனே, நீயா முட்டிக்கா மோதிக்கா?
தியாகு, அந்த கடையை பாரு.
ஒரு பொண்ணு நின்னுக்குது பாரு, அவதான் என் முறை பொண்ணு மீனாட்சி. அவ பக்கத்துல நின்னுட்டுக்கிறான் பாரு, அவன் தான் அவ கழுத்துல தாலி கட்டின பேமானி.
என்னடா அது அச்சுல வாத்த மாதிரி இன்னா மாதிரியே கீரான்.
அத்தோட தானே பேஜாராயி உன்னாண்ட அடி வாங்கினேன் நானு.
கோவிந்த வந்தாருனாக்க ஜமீன்தார் சோமசுந்தரத்தோட பையன் ராஜா வந்துட்டு போனேன்னு சொல்லு. வண்டியை கரெக்டா செக் பண்ணி வைங்க. ஓகே போலாமா? மாண்டியா, உன் முறை பொண்ணு புடிச்சாலும் புடிச்சா புளியங்கொம்பா புடிச்சா அவன் யார் தெரியுமா? ஜமீன்தார் வீட்டு புள்ள.
நாகே, ஒரு அருமையான லாக் கட்சிக்குது. மேட்டர் ஒண்ணு, மீட்டர் ரெண்டு.
என்ன
நீ அவன மாதிரியே இருக்கிறதால அவன் இடத்துக்கு நீ மாறிடு. சொத்தெல்லாம் நீ அனுபவிச்சுக்கோ, மீனாட்சி எனக்கு பார்சல் பண்ணிடு.
மீட்டர்ல ஒண்ணு ராங் ஆயிடாத.
நிச்சயம் வராதுப்பா. நீ எத்தனை நாளைக்கு தான் அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடி இருப்ப? கொஞ்சம் நல்லா யோசித்து பாரு.
అట్లాను ఈ మనిషి మార్చేస్తాను.
கிருஷ்ணவேணி, கிருஷ்ணவேணி,
ஆ? சாமி, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது என்ன ஆச்சரியம்? என் பேர் கூட எனக்கு தெரியும். அதை விடு, உன் புருஷன் நாய் கடிச்சு பைத்தியம் முடிச்சு ஓடி இருப்பானே.
ஆமா சாமி, ஆனா அவர் திரும்பி வருவாரா வரமாட்டாரா? என்ன சாமி குங்குமத்தை பிக்கிறீங்க?
என் நெத்திக்கு நாள் பாக்குறேன்.
சீக்கிரமா சொல்லுங்க.
ஆ, வரமாட்டான்.
அப்பாடா, ரொம்ப சந்தோஷம். இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஆஹா, இப்படியாப்பட்ட பதிவிரதைய இந்த ஈரோ லோகத்திலையும் பார்த்ததே இல்லை. ஏமா, உன் வீட்டை ஒரு வாலியமான பையனுக்கு வாடகைக்கு விட்டுருக்கியா?
ஆமா சாமி, அழகா ஒண்ணு இல்ல, சுமாரா இருப்பான்.
ரொம்ப அழகா இருப்பானே. போக போக அழகா பாக்கிறதுக்கு அவன் மாங்காய் மடைய மாதிரி இருக்கணும்னு நீ நினைக்காத.
ம்,
அவன் ஒரு தெய்வீக குழந்தை. அவன் நின்ன இடம்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
என்ன சாமி,
கோடி கோடியா பணம்.
பணமா?
அவன் மூலியமா தான் உனக்கு சொத்துக்கள்லாம் கிடைக்க போகுது.
நிஜமாவா சாமி? அதுக்கு நான் என்ன செய்யணும்
அந்த சொத்துக்கள்லாம் உனக்கு கிடைக்கணும்னா அவன் முன்னாடி வளைஞ்சு நெளிஞ்சு குனிஞ்சு சில பணிவிடைகள் செய்யணும்.
சாமி? சொல்லுங்க சாமி.
காலையில எந்திரிச்சு அவன் வீட்டை பெருக்கி நீ கோலம் போடணும்.
செய்யற சாமி,
அவன் துணிமணி எல்லாம் நீ துவைக்கணும்.
செய்யற சாமி,
வாய்க்கு ருசியா இந்த கோழி மண் இல்ல அது சமைச்சு போடணும்.
செய்யற சாமி,
கட்டில அவன் பக்கத்துல உட்காந்து அவன் காலை இதமா பதமா அமைக்கி விடணும்.
செய்யற சாமி. ஆனா அதுக்கு
அதுக்கப்புறம் ஓன் பாடு அவன் பாடு, நான் குறுக்க வரவே மாட்டேன்.
சரி சாமி, நான் இப்பவே போறேன்.
அவன் இருக்க மாட்டானே.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவன் எங்கேயாவது சாமியா இருப்பான்.
சாமியாரா?
சாமியா போயிருப்பான்.
சரி சாமி, நான் வரேன்.
நானும் வரேன். நீ ஏதாவது காலில் விழுகணுமா?
ஆமா சாமி, நான் மறந்துட்டேன்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கிருஷ்ணவேணி கொண்டாகட்டும், கிருஷ்ணவேணி கொண்டாகட்டும்.
நான் வரேன் சாமி.
கிருஷ்ணவேணி, நாளையில இருந்து உன் டங்கு டப்பா டான்ஸ் ஆட போகுது.
ஆத்தா, உன்னை வேண்டிக்கிட்டு நான் ஆரம்பிக்கிற இந்த விரதத்துல எல்லா வெற்றியும் கிடைக்கணும். அதுக்கு நீதாம்மா தாயே கூட இருந்து அருள் புரியணும்.
மீனாட்சி, இப்படி எதுவுமே சாப்பிடாம வெறும் வயித்தோட ஈரப்புடவையை கட்டிக்கிட்டு புத்துக்கிட்டே உட்காந்துருக்கேம்மா. உடம்புக்கு ஏதாவது வந்துட போது, கொஞ்சம் பாலாவது சாப்பிடுமா?
வேண்டாத்த, நான் என்ன வருத்திக்கிட்டு இப்படி விரதம் இருக்கிறத அந்த ஆத்தா பார்த்தா அதுக்கப்புறமாவது அவ மனசுல இறக்கம் வந்து என் புருஷனுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவா.
மீனாட்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா விரதம் இருக்கிறத பாக்குறப்போ மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவளுடைய மன உறுதி தான் இப்ப நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை.
வீட்டுக்கு வந்தவளை ஈவிரக்கம் இல்லாம வேலை வாங்குறது மட்டும் புகுந்த வீட்டு கொடுமை இல்லைங்க. இப்படி எல்லாம் விரதம் இருக்க சொல்லி கஷ்டப்படுத்துறதும் புகுந்த வீட்டு கொடுமை தான்.
இதோ பாருமா, மீனாட்சி நம்ம மருமகளாவா நினைக்கிறோம், இந்த வீட்டுக்கு வந்த மகா சக்தியா தானே நினைக்கிறோம். ஆக நம்மளை காப்பாத்த வந்தவளை நாமளே கஷ்டப்படுத்துறதா நீயே வீணா கற்பனை பண்ணிக்கிற.
மீனாட்சி, ஐயோ என்ன மீனாட்சி உடம்புல இப்படி அனலா குதிக்குது? ஏன் இப்படி வருது? உடம்புக்கு எடுத்துக்கிறேன், வா டாக்டர் போலாம், வா பின்னாடி உட்கார்.